காஞ்சிபுரம் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பாக ஸ்ரீபெரும்புதூர் பேருந்து நிலையம் அருகில் அன்னை சோனியா காந்தி அவர்களின் 78வது பிறந்தநாள் விழா காஞ்சிபுரம் மாவட்ட பொறுப்பாளர் தலைவர் எஸ்.ஏ. அருள்ராஜ் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் காஞ்சிபுரம் மாவட்ட பொறுப்பாளர் ஆசிரியர் நிக்கோலஸ் அவர்கள் அன்னை சோனியா காந்தி அவர்கள் தன்னலம் கருதாது காங்கிரஸ் பேர் இயக்கத்திற்கு அரும்பாடுபட்டு சூறாவளி இயக்க களப்பணி ஆற்றி இயக்கத்தை 10 ஆண்டு காலம் அரியணையில் அமர வைத்த ஒரு மாபெரும் ஜனநாயக தலைவி என்று புகழாரம் சூட்டினார். நிகழ்ச்சியை முன்னிட்டு பொதுமக்களுக்கு கேக் மற்றும் அறுசுவை உணவு வழங்கி மாவட்ட வட்டார நகர நிர்வாகிகள் மத்தியில் தங்களுடைய மகிழ்ச்சிகளை தெரிவித்துக் கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் ஸ்ரீபெரும்புதூர் கிழக்கு வட்டார தலைவர் தண்டலம் புஷ்பராஜ் முருகேசன் அவர்கள் அனைவருக்கும் நன்றி கூறினார். காங்கிரஸ் பேர் இயக்கத்தின் காஞ்சிபுரம் மாவட்ட எஸ்சி துறை மாவட்ட தலைவர் தங்கராஜ், சிறுபான்மை துறை மாவட்ட தலைவர் முருகன் சாந்தகுமார், மகிழா காங்கிரஸ் மாவட்ட பொறுப்பாளர் ஸ்ரீபெரும்புதூர் சுனிதாபாய், ஸ்ரீபெரும்புதூர் காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர்கள் வல்லக்கோட்டை புண்ணியநாதன், அசோகன், பக்ரிசாமி, யுவராஜ், நாராயணன், தமிழரசன், பார்த்திபன், சிறுபான்மை துறை டென்னிஸ் மற்றும் ஏராளமான கட்சி தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.